ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்பொழுது இந்த ஆண்டு முதல் முதலாக வரக்கூடிய அமாவாசையை நாம் பார்க்க போகிறோங்க. அதாவது இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு முப்பத்தைந்துக்கு பிறக்கக்கூடிய அமாவாசை தை அமாவாசை. இந்த நேரத்தில் பிறந்து மறுநாள் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை மாலை ஆறு மணிக்கு தாங்க நிறைவு பெறுது. இப்போ இந்த தினத்தில் எதை நம்ம அமாவாசையாக வழிபடலாம்னு நினச்சிங்கனாக்கா நினச்சிங்கன்னா இல்லை செய்யணும்னு நினைக்கிறவங்க இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை தாங்க நம்ம வந்து அமாவாசை கொடுக்கணும், திதி கொடுக்கணும், தர்ப்பணம் கொடுக்கறது. அமாவாசை அன்று செய்யக்கூடிய அத்தனையுமே அன்றைய தினம்தான் செய்யணும். ஏன்னா மாலை பொழுதுக்கு மேலே பிறக்கிறதுனால ஏழு முப்பத்தைந்து மணிக்கு செவ்வாய்க்கிழமை பிறக்கும் பொழுது அந்த டைம் நாம் எதுவுமே செய்ய முடியாதுங்க. அதனால் மறுநாள் வரக்கூடிய அமாவாசையை தான் நாம் வந்து பின்பற்றணும். அதுவும் இல்லாமல் அமாவாசைக்கு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை அமாவாசைக்கு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசைங்க. மற்ற எல்லா அமாவாசையும் விட எப்பயுமே மூன்று அமாவாசை, ஆண்டுக்கு மூன்று அமாவாசை ரொம்ப சிறப்பானது. ஒன்று ஆடி அமாவாசை, இன்னொன்று புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாலி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா தை அமாவாசை. இதுதாங்க ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை. ஏன்னா தேவர்களின் விடியற்காலை பொழுதுன்னு சொல்லுவாங்க, அதாவது உத்தராயண காலம். அப்பொழுது வரக்கூடிய முதல் முதல் வரக்கூடிய அமாவாசை எதுன்னு பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. அதனால தான் நாம் வந்து எப்பயுமே பகல் பொழுது நிறைய நேரம் இருக்கக்கூடிய அமாவாசையை தான் நாம் வந்து வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு முப்பத்தைந்துக்கு மேலே அது பிறக்கும் பொழுது அந்த டைம் நாம் என்ன செய்தாலுமே அதற்கு நமக்கு பித்ருக்களின் புண்ணியம் நமக்கு வந்து சேராது. அதனால் மறுநாள் நம்ம வந்து பித்ருக்களுக்கு நாம் வந்து உணவளிச்சுட்டு தர்ப்பணம் கொடுக்கறது வந்து ரொம்ப விசேஷங்க. அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதே போல் சூரிய உதயத்திற்கு பிறகுதான் நாம் வந்து தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப விசேஷங்க. சூரியன் மறையும் பொழுதோ இல்லை சூரியன் உதிக்காத பொழுதோ நாம் வந்து தர்ப்பணம் கொடுக்கறது பலன் கிடையாது, அது வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது நமக்கு வந்து ஆகாத ஒன்றா போயிடும். அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுங்க. ஆறு மணிக்கு மேலே சூரிய உதயத்திற்கு பிறகுதான் தர்ப்பணம் கொடுக்கறது நம்ம செய்யணும். அதே போல் அது எங்கெல்லாம் கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நீர்நிலைகள் இருக்கிற இடத்துல கொடுக்கலாம். கோவில் குளங்களில் ஐயர் இருப்பாங்க, அங்கே வந்து நாம் வந்து தை அமாவாசைக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதே போல் ஆற்றங்கரையில், கடல், நீ கடலில் இருக்க கடலுக்கு வந்து நீங்கள் போனீங்கன்னா அங்கேயும் நிறைய ஐயருங்க இருப்பாங்க. அங்கே போயிட்டு அன்னைக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷங்க. ஒன்றுமில்லை, ஒரு எள்ளும் தண்ணியும் நாம் வந்து விட்டுட்டு வர்றது தான் நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கறது முக்கியமான ஐதீகம். நம்மளோட முன்னோர்களோட ஆன்மாக்கள் எப்பயுமே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
நம்முடைய சந்ததிகள் நமக்காக என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. அதே போல நாம வந்து எப்படி முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருப்பாங்க, எப்படியெல்லாம் அவங்களும் நமக்காக இன்னைய வரைக்கும் அவங்க வந்து அவங்களோட ஆசீர்வாதத்தை நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அப்ப அவங்களுக்கு நாம செய்ய வேண்டிய கடமை எதுன்னு பார்த்தீங்கன்னா நியாயமாக தாங்க செய்கிறோம். ஒன்றும் நாம் ஒன்றும் பெருசாக அவங்களுக்காக செய்ய போகிறது கிடையாது. ஏன்னா அவங்க விட்டு விட்டு சென்றதைத்தான் நாம் செய்ய போகிறோம். நாம் ஒன்றும் புதுசாக எதுவும் செய்ய போகிறது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு நாம் வந்து அவங்களோட மனசு நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்கிறதுக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப விசேஷங்க. அவங்களுடைய சாபங்கள் அத்தனையும் நீங்கிடும். பித்ரு சாபம்னு சொல்லுவாங்க, முன்னோர்கள் சாபம்னு சொல்லுவாங்க. இது எதுவுமே நமக்கு வரக்கூடாது, நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கும் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் இருக்கிறீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்து தாங்க ஆகணும். இல்லை நான் ஃபாஸ்ட்டாக இருக்கிறேன், ஃபாஸ்ட் உலகத்தில் இருக்கிறேன், எல்லாமே உலகம் வேகமாக போயிட்டுருக்கு, நான் அதில் ஓடக்குள்ளே இதெல்லாம் என்னால் செய்ய முடியாதுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. அது ஏன்னா நீங்கள் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய உங்கள் தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கெல்லாம் கஷ்டங்கள் ஏற்படும். அதனால முறையாக ஒரு சிலதை நாம் வந்து கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஆண்டுக்கு பன்னிரெண்டு அமாவாசை உங்களால் கொடுக்க முடியலனாலும் இந்த மூன்று அமாவாசை கொடுப்பது ரொம்ப விசேஷங்க. இந்த மூன்று அமாவாசையில் தை அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதை கொடுக்கும் பொழுது அவர்களோட ஆன்மாக்கள் சாந்தி அடையும். நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் அவங்க வந்து சரி பண்ணுவாங்க. அவங்களோட வாழ்த்தும் அருளும் நமக்கு கிடைக்கும் பொழுது மற்ற சாமியோட அருளும் நமக்கு கிடைக்குங்க. ஏன்னா குலதெய்வ வழிபாடு, பித்ருக்களோட வழிபாடு, இது ரெண்டும் சரியா இருக்கிற ஒரு குடும்பத்துல எந்த பிரச்சனையும் அவ்வளோ சீக்கிரம் நெருங்காது. அதையும் மீறி பிரச்சனைகள் வந்தாலும் அவங்க எளிதாக அதை வந்து சரி பண்ணக்கூடிய இடத்துக்கு அவங்க வந்துருவாங்க. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் தயவு செய்து தாய் தகப்பன் இல்லாதவர்கள் நிச்சயமாக தர்ப்பணம் கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் தாங்க இருக்கிறீங்க. அதே போல் இறந்தவர்களோட எனக்கு தேதி தெரியாது, கிழமை தெரியாது, அவங்களோட திதி தெரியாதுன்றவங்க கூட இதை மாதிரி தை அமாவாசையில் மகாலய அமாவாசையில் திதி கொடுத்துருவாங்க. அதனால் இப்போ நீங்கள் போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பான விசேஷங்க. புதன்கிழமை காலையில் நீங்கள் எழுந்திருச்சு குளிச்சுட்டு, தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க சூரிய உதயத்திற்கு பிறகு நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அதாவது கோயில் குளங்களில் போய் கொடுக்கலாம், இல்லை ஐயர் எங்கேயாவது வர வச்சு கொடுக்கலாம், இல்லை வீட்டுக்கே ஐயரை வர வச்சும் கொடுக்கலாம். இல்லை என்னால் எதுவுமே செய்ய முடியாத இடத்துல இருக்கிற நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் விடிய காலை பொழுதுக்கப்புறம் சூரிய உதயத்திற்கு பிறகு ஒரு சின்ன தாம்பாளத்தட்டு எடுத்து தர்ப்பை புல் கிடைச்சதுன்னா தர்ப்பை புல்லை சின்னதாக ரிங்கு மாதிரி பண்ணி மோதிர விரலுக்கு அடுத்த விரல்ல போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு தண்ணி ஒரு சொம்பு தண்ணி எடுத்துட்டு வந்து எல்லாம் கையில் வச்சு உங்கள் மூதாதையர்கள் அத்தனை பேர் அவங்க பேர் தெரிஞ்சாலும் சரி, இல்லை உங்கள் தகப்பன் அதுக்கு மேலே இருக்கிற உங்கள் தாத்தா அதுக்கு மேலே இருக்கிற தாத்தா அத்தனை பேரோட மூன்று தலைமுறையை சொல்லி தான் ஆகணுங்க. அவங்க மூணு பேரோட பேரையும் சொல்லிட்டு தண்ணியை ஊற்றுங்க. இதெல்லாம் உங்களுக்கு அர்ப்பணம் செய்கிறேன், என் வாழ்க்கையில் இனிமே எனக்கு எல்லாமே நல்லதே கொடுங்க, நான் எந்த வித கெட்டதும் நினைக்கல, நீங்கள் தான் என்னோட வாழ்க்கைக்கே அடி ஆதாரமாக இருந்திருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு தர்ப்பணம் பண்ணும் பொழுது அவங்க மனம் வந்து உச்சி குளிந்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனைகளை அவங்க நெருங்க விட மாட்டாங்க. இப்படி அந்த தண்ணியில் எள்ளும் தண்ணியை இறைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே யார் காலும் படாத இடத்துல ஊற்றிடுங்க. அதுக்கு மேலே அங்கெல்லாம் யார் காலாவது படும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா உங்கள் சிங்க் இருக்கு இல்லைங்களா, அதுலேயே ஊற்றிடுங்க. அது வந்து கடவுளுக்கு போய் சேர்ந்துடும், உங்கள் மூதாதையர்களுக்கு போய் சேர்ந்துடும். அது எந்த விதத்துலையும் நீங்கள் எதையும் யோசிக்காமல் இதை செய்தாலே போதுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பூஜை அறையில் வந்து பூஜை பண்ணலாம். அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் செய்து வைத்து அவர்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த உணவுகளை செய்து செய்து வைத்து நீங்கள் வந்து படையல் போடலாம். எனக்கு அவங்களோட ஃபோட்டோ எதுவும் இல்லை, அதாவது எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ இல்லை, எங்கள் தாத்தாவோட ஃபோட்டோ இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. அவங்கள மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து சாமிக்கு படையலை போட்டுட்டு அதை எடுத்துகிட்டு போய் காக்காய்க்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வச்சிடணும். அதாவது கற்பூரம் எரிந்து முடியும் வரை நீங்கள் எப்படியா இருந்தாலும் விளக்கேற்றிருவீங்க. அதுக்கப்புறம் ஊதுவத்தி தூபம் எல்லாம் ஏற்றி வச்சுட்டு கடைசியாக வந்து என்ன பண்ணுவீங்க, கற்பூர ஆரத்தி காமிப்பீங்க இல்லையா? கற்பூர ஆரத்தி காமித்து விட்டு அந்த கற்பூரம் வந்து பெருசாகும் வரை, அதாவது நிற்கும் வரை, அந்த கற்பூரம் வந்து நின்றுடும். நிற்கிற வரைக்கும் நீங்கள் அந்த இலையிலேருந்து காக்காய்க்கு சாதம் எடுக்கக்கூடாது, அன்னம் எடுக்கக்கூடாது. அது நின்ற பிறகு காக்காய்க்கு சின்னதாக ஒரு இலையை வச்சு அந்த இலையில எல்லா சாதத்தையும் எடுத்து வைத்து அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பலகாரங்களையும் எடுத்து வைத்து காக்கைக்கு அன்றைய தினம் நீங்கள் உணவளித்தாலே போதுங்க, உங்களுக்கு நிச்சயமாக வந்து நற்பலன் அத்தனையும் கிடைக்குங்க. உங்களுடைய பெரியோர்கள் முன்னோர்கள் வந்து அதை எடுத்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கான முழு ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். அன்றைய தினம் எனக்கு காக்கா வரலை எடுக்கலை அப்படின்னு நீங்கள் கவலைப்படவே படாதீங்க. அது அப்படி நடக்காத பட்சத்துக்கு எந்த தவறும் இல்லைங்க. ஏற்கனவே ஏதாவது வேற உங்கள் சகோதரர் வீட்டில் கொடுத்துருக்கலாம், அங்கே போயிருக்கலாம், இதை மாதிரிலாம் இருக்குது இல்லையா? இருந்தும் உடனே கவலைப்பட்டுருவாங்க, என் வீட்டில் காக்கா வரலை எடுக்கலை ஏதோ ஆக போகுது அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. மனசு தாங்க எல்லாத்துக்கும் காரணம். நீங்கள் அவர்களுக்கு வைத்தது அவர்களுக்கு எப்படியோ ஒரு விதத்தில் பஞ்சபூதங்கள் வழியாக போய் சேர்ந்துரும். அதனால நீங்கள் வந்து காக்கா எடுத்தாதான் நம்ம வந்து எல்லாம் சரியாயிடுச்சு அப்படியெல்லாம் கிடையாது. அவர்களுக்கு தெரியும், எனக்கு இங்கேருந்து உணவு வந்துடுச்சு, எனக்கு ஆன்மா சாந்தி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைத்தாலே போதுங்க, உங்களுக்கு நற்பலன் அத்தனையும் கிடைக்கும். அதே போல் எப்போ பார்த்தாலும் வந்து சாமி கும்பிடும் பொழுது சண்டை போட்டுக்கிறது, தேவையில்லாமல் பேசுறது, மற்றவங்கள பற்றி குறை பேசுறது, இதை எதையுமே செய்யாமல் முன்னோர்களை மட்டும் நினைத்து தர்ப்பணம் கொடுங்க. அதுவும் அதே போல் படையல் போடுங்க. இதை எல்லாமே அன்றைய தினம் உங்களுடைய மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி கடவுளிடம் சமர்ப்பிப்பது ரொம்ப சிறப்புங்க. அதுவும் இல்லாமல் அன்றைய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்துல தாங்க வருது இந்த அமாவாசை. அது பெருமாளுக்குரிய நட்சத்திரம், அது இன்னும் ரொம்ப விசேஷந்தாங்க. அதனால அப்படி நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமா அனைவரோட மூதாதையர்கள் அனைத்து பலனும் உங்களுக்கு நற்பலனாவே கொடுத்துருவாங்க.
இல்லை நான் சிவகோத்திரம், நான் எப்படி வந்து இதை வந்து செய்யறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அன்றைய தினம் திருவோண நட்சத்திரமாகவே இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, காசியை நினைத்து கொள்ளுங்க. காசியை நினச்சிக்கிட்டு, கடவுளே காசியிலேருந்து நான் இந்த தர்ப்பணத்தை கொடுக்குறேன், காசியிலேருந்து இந்த படையலை போடுறேன், என் மூதாதையர்கள் இது போய் சேரணும் அப்படின்னு உங்கள் மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் எது செய்தாலுமே அந்த நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை பலனும் அவர்களுக்கு போய் சேர்ந்துருங்க. அப்புறம் எப்படிங்க உங்களுக்கு ஜென்ம ஜென்மத்துக்கும் வந்து பித்ரு தோஷங்கள் வரப்போகிறது கிடையாது. இப்படி இருக்கும் பட்சத்தில் எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் நமக்கு வந்தாலும் அதை ஈஸியாக நம்ம சரி பண்ணிக்கிட்டு போகக்கூடிய இடத்துக்கு நம்மளை ஆண்டவன் வந்து கொண்டுட்டு வந்து விட்டுருவான். எந்த கவலையும் நம்ம பட தேவையில்லை. அதே போல கிரக நிலவரம் சரியில்லாதவர்களும் பித்ரு தோஷத்தால் பாதிக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளதுங்க. ஏன்னா இந்த சனி கிரகம் சரியில்லை, சனி பயிற்சி ஏழரை நடக்கிறவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, இந்த மாதிரி தேவையில்லாமல் உங்களுக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடிய சனி பயிற்சியை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி அமாவாசை தினத்தில் நீங்கள் இது கொடுக்குற திதி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த வித கவலையும் கிடையாதுங்க. பித்ரு தோஷம் இல்லைனாலே எந்த கிரகங்களும் உங்களை ஒன்றும் பண்ணாதுங்க. பித்ரு தோஷத்தால தான் நிறைய பேருக்கு வந்து கிரகங்கள் அதனுடைய வேலையை செய்யறதுக்கு வழிவகையை செய்து கொடுத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம் தான். முடிந்த வரைக்கும் பித்ரு தோஷத்துக்குள்ளே போகாமல் இருக்கணுங்க. தந்தை இல்லை தாய் இல்லைன்றவங்க முறையாக அதை ஒரு சின்ன தானங்க, இது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நீங்கள் இதை செய்யாமல் விடும் பொழுது தான் உங்களுக்கு பெரிய பெரிய பாதிப்புகள் வருது. நம்மளோட தாய் தகப்பன், நம்மளுடைய முத மூதாதையர்களோட சந்தோஷமும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையும் நாம் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அதை நம்ம மறக்கக்கூடாதுங்க. அதை நினைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது காலாகாலத்துக்கும் நம் சந்ததிகள் நல்லா இருப்பாங்க. நாம் என்ன செய்கிறோமோ அதை பார்க்கக்கூடிய அடுத்த தலைமுறையான நம்ம பிள்ளைகள் நமக்கு அதை செய்வாங்க. நாமளே அதை விட்டுட்டா நமக்கு வர பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் எப்படி செய்வாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியும். அப்போ அப்போ நமக்கு தர வேண்டிய உணவுகளை ஆன்மா சாந்தி அடையாமல் தவிச்சிட்டே கிடக்கிறது இதுதான். நமக்கு வர வேண்டிய எதுவுமே தரலன்ற பட்சத்துக்கு நாம் என்ன பண்ணுவோம்? இப்படி தான் நாம் திரிவோம். உணவு இல்லாமல் திரிஞ்சிட்டு அப்புறம் நாம் சாபம் கொடுத்துட்டு அடுத்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கு நாம் சாபமாக கொடுத்துட்டு பித்ரு தோஷங்களாக கொடுத்துட்டு போவோம். அதனால் அப்படியெல்லாம் இல்லாமல் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை உங்கள் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்க. அடுத்த தலைமுறைக்கு ஒன்று ஒன்றா கடத்திட்டு போகிறது தாங்க நல்லது. எதையுமே சொல்லாமல் செய்யாமல் போகிறது பாவத்துலேயும் பாவம், பெரிய பாவங்க. அதெல்லாம் நம்ம செய்ய வேணாம். நமக்கு நல்லதே நடக்கணும்னு நினச்சிங்கன்னா அனைத்தும் நீங்கள் இதெல்லாம் செய்துக்கிட்டே வாங்க. நிச்சயமாக நற்பலனை கடவுள் நமக்கு தருவார். எப்படியா இருந்தாலும் நாம் என்ன நல்லது செய்கிறோமோ அது நமக்கு திருப்பி நல்லதாகவே வந்து சேருங்க. அதே போல் அன்றைய தினம் மாலையில் வந்து ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்புங்க. அன்றைய பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைங்க. அது வந்து நம்ம எப்பயும் ஏற்றுற தீபம் இல்லாமல் ஒரு புது அகல் வாங்கி ஒரு நல்லெண்ணெய் வாங்கி பஞ்சு திரி போட்டு நம்ம மூதாதையர்களை நினச்சி அன்றைய தினம் ஏற்றுங்க. அதை மறுநாள் எடுத்துகிட்டு போயிட்டு ஏதாவது ஒரு வாழை செடி இல்லை செம்பருத்தி செடி கீழே வச்சுட்டு வந்துருங்க அந்த அகலை. ஏன்னா வீட்லேயே அது வைத்திருக்க தேவையில்லை. அன்றைய ஒரு பொழுது மட்டும், அமாவாசை தினத்து அன்று மட்டும் அந்த தீபத்தை மாலையில் ஏற்றி வைத்து விட்டு மறுநாள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு வாழை மரத்து அடியில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லைங்க எங்கள் வீட்டில் வாழை மரம் இல்லைன்னா செம்பருத்தி அந்த மரத்துக்கு கீழே அந்த செடிக்கு கீழே வச்சுட்டு வந்துருங்க. இதை போல் செய்யும் பொழுது அவர்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. அதே போல் அமாவாசை தினத்தன்று நாம் சமையல் செய்யும் பொழுது நிச்சயமாக வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்க கூடாதுங்க. அன்றைய தினம் மட்டும் நம்ம வெங்காயம் பூண்டு சேர்த்துக்காம இருக்கிறதா சிறப்பு. அதே போல் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளிக்கக்கூடாது. இதையெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருந்துட்டு முழுசாக நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுத்தாதான் வந்து சிறப்புங்க. இதையெல்லாம் நான் செஞ்சுட்டு தர்ப்பணம் கொடுக்குறேன்ற ஒப்புக்கெல்லாம் எதுவும் செய்யாதீங்க, கடமைக்கேன்னு செய்யாதீங்க. நிச்சயமாக உங்கள் மனசார செய்யுங்க. அப்போ தான் அவங்களோட அருள் நமக்கு முழுசாக கிடைக்கும், நமக்கு பிரச்சனைகள் தீரும். அதே போல் அன்றைய தினத்தில் கோவிலில் வந்து நீங்கள் அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க. அப்படி நீங்கள் கொடுக்கும் பொழுது பித்ருக்கள் வந்து அன்றைய தினம் நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவை சாப்பிட்டு செல்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதை மாதிரி கொடுக்கலாம். இல்லையா வீட்டுக்கு ஒரு ரெண்டு பேரைனா தெரிஞ்சவங்கள, உங்கள் கூட இருக்கிறவங்கள ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து அன்றைய தினம் நிறைய நல்லா சாப்பாடு போட்டு அவங்களுக்கு ஆடை எடுத்து கொடுக்கறது, அதெல்லாம் உங்கள் இஷ்டம் தாங்க. உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் செய்யலாம். இல்லையா வெத்தலை பாக்கு வைத்து ஒரு நூற்றி ஒரு ரூபாய் காசு வச்சு அவங்களுக்கு கொடுங்க, ரொம்ப சிறப்புங்க. இதை மாதிரிலாம் செய்யும் பொழுது எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் வந்து கிடைக்கும். அப்பொழுது உங்களுக்கான வாழ்க்கையில எப்பயுமே வெற்றியும் சந்தோஷமும் நிச்சயமா இருக்குங்க. தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இப்படியெல்லாம் வழிபாடு செய்தால் உத்தராயண காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக அமைந்து சூரியனோட அருள் முழுசா உங்களுக்கு கிடைச்சி பித்ரு தோஷங்களை நீக்கி உங்கள் வாழ்க்கையை சிறப்பாகவும் செழிப்பாகவும் மாற்றி கொடுக்கக்கூடிய இந்த தை அமாவாசையை விட்டுடாம முழுசா கடைபிடித்து விரதத்தை முழுசா இருந்து அன்றைய தினம் அமைதியும் சந்தோஷத்தையும் நிலைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்றேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.